வணக்கம் மக்களே, welcome back to Behind Visions. நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு பாரம்பரியமான மணப்பாறைக்கு ஃபேமஸ்னாலே முறுக்கு தாங்க. அந்த முறுக்கை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா டென் பிளஸ் வெரைட்டிஸ்க்கு மேல முறுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க சாப்பிடுற மாதிரியும் சரி, நெய் முறுக்கும் சரி, அச்சு முறுக்கு, இந்த மாதிரி பல வெரைட்டிஸ்ல முறுக்கு இருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா உலக அளவில் நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்க இடத்த தேடி இந்த முறுக்கு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன இருக்கு, டீட்டெயில் என்னென்ன பண்றாங்க போறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மொத்தமாவும் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல தனியாவும் நீங்க வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்குமே இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் ஜெகத் ரட்சகர். நாங்கள் பாரம்பரியமாக இந்த இடத்துல முறுக்கு தொழில் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வந்து தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா பூண்டு முறுக்கு, புதினா முறுக்கு, கார முறுக்கு, கேழ்வரகு முறுக்கு இது தயாரித்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு இன்னும் சுவையாக கொடுக்கணுங்கிறதுக்காக பொட்டுக்கடல நெய் கலந்து நெய் முறுக்கு த தந்துகிட்ருக்கோம். குழந்தைகள் சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓமப்பொடி முறுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம். பெரியவங்க சாப்பிட்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேன்குழல் முறுக்கு, அது பார்த்தீங்கன்னா முள் இல்லாமல் ஒரு சாப்பிட்றதுக்கு மிருதுவான வகையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு இதனுடைய தேவைக்கேற்ப வாங்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் ச ஒரு சில மாநிலங்களில் நமக்கு இந்த போக்கு வர வழியாக வர்றவங்க வாங்கி பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இது இல்லாமல் குவைத்து, சிங்கப்பூர், மலேசியா நாடுகளும் நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல இந்த மணப்பாறையிலே கடை இருக்குது. மார்க்கெட் பக்கத்தில், காய்கறி மார்க்கெட் பக்கத்தில் ஒரு கடையும், மாட்டு சந்தை பக்கத்தில் ஒரு கடையும், இந்த கடை நமக்கு ஒரு மொத்தம் மூணு கடைகள் இருக்கிறது. அதனால் நம்ம விற்பனைக்கு ஏற்றபடி எல்லா பொருளும் தரமாக தந்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோங்க. பக்கத்தில் வீரபுரூர் வந்தோம் சாமி கும்பிட. மணப்பாறை கடை இது கடை, இந்த கடை ஃபேமஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க. முறுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்காக ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து முறுக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சுங்க. நாங்களும் வீட்டுக்கு தேவையான முறுக்கு வாங்கிட்டோங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம். பரவாயில்ல, நல்ல கடை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குதுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குதுங்க. நல்லா ஃபேமஸாக இருக்குது.
ஸோ இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு அஞ்சு வகையான வெரைட்டி வச்சிருக்கேன். இது இல்லாமல் இன்னும் அஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் முறுக்கு, அதாவது அரிசி முறுக்கு, நெய் முறுக்கு, கேழ்வரகு முறுக்கு, பூண்டு முறுக்கு, கார முறுக்கு, புதினா முறுக்கு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஸோ இதில் பார்க்குறவங்க நீங்கள் எப்படி வேணாலும் பல்காகவும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு விசேஷம் வச்சுருக்கீங்க, வீட்டில் ஒரு மேரேஜ் இதில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். எவ்வளோ நீங்கள் குவான்டிட்டி கேட்டாலுமே, எத்தனை கிலோ நீங்கள் சொன்னாலுமே பக்காவாக நீங்கள் பார்த்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு செஞ்சு உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட அவங்க வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க முறுக்கு, வெரைட்டிஸ் ஆஃப் முறுக்கு போட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் கண் எதிர்க்க நீங்கள் வந்து பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு கையோட எடுக்கிறத நீங்கள் அப்படியே சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த சைடு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் போகிறவங்க, எல்லாருமே காரை நிப்பாட்டி அவங்க வந்து ஒரு முறுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட் வைஸ் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக. ஸோ பேக்கிங் பற்றி நீங்கள் கவலையப்பட வேணாம். அப்போவே உங்கள் ஆர்டரை பொறுத்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து உங்கள் அழகாக பேக் பண்ணி அழகாக லேபிள் பண்ணி உங்களுக்கு பக்காவாக நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்துடுவாங்க. ஸோ பல்க் குவான்டிட்டியாக நீங்கள் கொடுத்தாலுமே சரி, லட்சக்கணக்கான முறுக்கு நீங்கள் ஒரே டைமில் ஆர்டர் பண்ணாலுமே அதை எப்படி பேக் பண்ணணுமோ லொக்கேஷன் பொறுத்து பக்காவாக முறுக்கு வந்து ஒரு துளி கூட உடையாமல் பக்காவாக சூப்பராக பேக் பண்ணி எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஷாப்பிங் மால் வச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் மளிகை கடை வச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப் வச்சிருக்கலாம், இந்த மாதிரி பேக்கரி யாராக இருந்தாலுமே சரி டேரெக்டாக நீங்கள் இங்கே கான்டாக்ட் பண்ணி வாங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் வாங்க முடியும். நீங்களும் நல்ல ஒரு விற்பனை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு முறுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த முறுக்கு வந்து உங்கள் ஷாப்பில் இருந்தது அப்படின்னா உங்கள் ஷாப்பும் வந்து ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஸோ ரெகுலராக வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவில இவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, குவைத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே சரி, ஷாப்பிங் மால் எல்லா இடத்துலையுமே அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த முறுக்கு இங்கேருந்து போகுது. பட் நம்ம தமிழ்நாட்டிலையும் எல்லா கடையிலையுமே இருக்கணும். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க மொத்த வியாபாரிகள் வந்து மறக்காம இவங்கள்ட்ட வாங்கி உங்கள் கடையில் வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸும் டெவலப் ஆகும். நீங்களும் ஒரு புது புது வகையான ஒரு வெரைட்டி வந்து உங்கள் கடையில் வச்ச மாதிரியும் இருக்கும். இந்த கடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லொக்கேஷன்லேயுமே அவைலபிள் இருக்குது. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை ஏல மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்கு. அதுக்கப்புறம் மாட்டு சந்தை ரோட்டில் ஒரு ஷாப் இருக்கு. இன்னொரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா பைபாஸ்ல பொத்தமேட்டுப்பட்டி மாதா கோயிலுக்கு ஃப்ரண்ட்லேயே இருக்கு. ஸோ மூணு லொக்கேஷன்லையுமே அவைலபிள் இருக்கு. நீங்கள் இன்கேஸ் இந்த இந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு லொக்கேஷன்லுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கடை வச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருந்தாலும் ஸோ உங்க கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பல்க் ஆர்டர்ஸ் மெயினாக பல்க் ஆர்டர்ஸாக நீங்கள் வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ உங்க மைண்டில் இருக்கணும். ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. மஸ்ட் ட்ரை விசிட் பாட்டு. அதனால கீழே இருக்க கான்டாக்ட் நம்பர் எதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. லொக்கேஷனும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம வந்து கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you.